உலகெங்கும் வாழும் தமிழ் மக்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள் நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் ஜோடி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் செலுண்ட் பணியில் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள் நம்ம இன்றைக்கி ரிஷப ராசி அன்பர்களுக்கு நான்கு கிரக சேர்க்கையை பற்றி பலன்களை பார்க்க போகிறோம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் நிறைய பதிவுகளை பதிவு பண்ணிகிட்டே வரோம் முக்கியமாக வந்து இந்த கிரக சேர்க்கை ஒரு முக்கியமான பதிவெப்பமே குரு பயிற்சி நடக்குது சனி பயிற்சி நடக்குது ராகு கீது பயிற்சி நடக்குது இதெல்லாம் தாண்டி இந்த கிரகங்கள் இணையும் போது ஒரு ஒரு மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை மனிதனுக்கு கொடுக்குது அப்படின்னு பார்த்துக்கிட்டே வரும் ஏன்னா ஜாதகத்தில் இந்த கிரக சேர்க்கைலாம் மிகப்பெரிய நன்மைகளையும் தீமைகளையும் மாற்றி மாற்றி கொடுத்துட்டு வர்றது அதே போல் கோச்சாரத்துலேயும் ஏன்னா இப்போ நிறைய பேருக்கு பார்த்திங்கன்னா இப்போ உதாரணத்துக்கு ஒரு உடல் பாதிப்பு வச்சுக்கோங்களேன் திடீர்னு ஒரு நாள் ஃபீவர் வருது சில பேருக்கு நீண்ட காலமாக ஒரு தொந்தரவு நோய் தொந்தரவு வருது அதே போல் சில பேருக்கு பார்த்திங்கன்னா ஒரு நாள் நம்ம கடன் வாங்குற மாதிரி சில சூழ்நிலைகள் வரும் சில பேருக்கு நீண்ட காலமாக கடனே வாழ்க்கையாக இருக்கு இது காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா கோச்சாரத்தில் ஒரு கிரகங்கள் சேரும்போது ஒரு கிரகங்கள் பலனை கொடுக்கும்போது குறைந்த கால அளவுலையும் பிரச்சனையும் நன்மைகளையும் அதே போல் உங்கள் ஜாதகத்தில் கூடிய கிரகநிலைகள் நீண்ட கால நன்மைகளையும் தீமைகளையும் கொடுத்துக்கிட்டே வருது இதை தான் நம்ம பார்த்துக்கிட்டே வரோம் அப்போ கோச்சாரத்தில் அந்த நான்கு கிரக சேர்க்கை முக்கியமாக பார்த்தீங்கன்னா ராகுவுடன் சுக்கிர பகவான் சூரிய பகவான் புத பகவான் இவங்க எல்லாருமே இணைகிறாங்க ரொம்ப ஒரு முக்கியமான காலகட்டம் மார்ச் மாதம் பதினைந்தாம் தேதியிலேருந்து ஏப்ரல் மாதம் பதினைந்தாம் தேதி வரைக்கும் ரிஷபராசி என்பர்களுக்கு ராகுவை போல் கொடுப்பார் இல்லை அப்படின்ற ஒரு விதி இருக்குது அப்போ எல்லாருக்கும் ராகு கொடுத்துட்டாரா சார் எனக்கு ராகு திசையே நடக்குது சார் எனக்கு ஒன்றும் வரல சார் அந்த மாதிரி கேட்குறோன்னா நிறைய பேர் இருக்காங்க அதுக்கெல்லாம் காரணம் அந்த ஜாதகத்திலையும் அந்த ராகு போக நல்ல நிலையில் இருக்கணும் அதனால தான் சொன்னோம் கோச்சாரத்தில் குறைந்த காலகட்டத்தில் நிறைய நன்மைகளும் தீமைகளும் கொடுக்கக்கூடிய கிரகம் தசாபுத்தியில் ஒரு ஜாதகத்தில் இருக்கக்கூடிய நிலைகள் நீண்ட காலத்தையும் ஒரு கொடுத்துக்கிட்டே வருது அப்படின்னு சொல்லிக்கிட்டே வரும் அப்போ இந்த ரிஷபராசி அதிபதி சொல்லக்கூடிய சுக்கிர பகவான் பதினோராம் இடத்தில் உச்சம் பெற்று ராகுவுடன் என்கிறார் ஒரு பிரமாதமான அமைப்பு ரிஷபராசி என்பதற்கு இதை நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வாழ்க்கையில் பதினெட்டு வருஷத்துக்கு ஒரு தடவை மட்டுமே இந்த அமைப்பு வரும் வேற எப்பவும் வராது ஏன்னா ராகுவுடைய பயிற்சி ஒவ்வொரு ராசிக்கு அதே ராசிக்கு வரக்கூடிய காலகட்டம் பதினெட்டு ஆண்டுகள் அப்போ அந்த மாதிரி ஒரு மிகப்பெரிய ஒரு பலனை இந்த ரிஷபராசி என்பர்கள் இந்த மார்ச் மாதம் இருந்து ஏப்ரல் மாதம் தேதி வரைக்கும் அடைப்போயிங்க முக்கியமாக பார்த்தீங்கன்னா நிறைய ரிஷபராசி அன்பர்கள் கடந்த காலகட்ட வாழ்க்கை ரொம்ப மோசமாக இருக்கு ரொம்ப மோசம் ஏன்னா வாழ்க்கையில் நிறைய விஷயங்களை இழந்துட்டேன் சார் உழைப்புக்கு பேர் போனவர்கள் ரிஷபராசி என்பர்கள் உழைத்து முன்னேறக்கூடியவர்கள் ரிஷபராசி எந்த விஷயத்தை செஞ்சாலும் ரொம்ப யோசித்து நிதானமாக ஒரு விஷயத்தை செய்து நம்ம வாழ்க்கையில் எப்படியாவது முன்னேறிடணும் நம்ம குடும்பத்தை காப்பாற்றிடணும் மனைவி மக்களை காப்பாற்றிடணும் குடும்பத்தை சந்தோஷமாக வச்சுக்கணும் கணவனை சந்தோஷமாக வச்சுக்கணும் மனைவியை சந்தோஷமாக வச்சுக்கணும் குழந்தைங்களை சந்தோஷமாக வச்சுக்கணும்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பன் அதுக்காக பார்த்தீங்கன்னா கடன் வாங்கிட்டு கூட சில வெளியில் சினிமாவுக்கு போகிறது வெளியில் ஊருக்கு போகிறதுலாம் கூட சில பேர் செஞ்சுருப்பாங்க ஏன்னா சந்தோஷமாக கொடுப்பேன் என்ன இருக்குது எவ்வளோ வாழ்க்கையில் வாழ்கிறோம் ஒரு கடன் வாங்கிட்டு போயிட்டு தான் வருமே அப்படின்னு யோசிக்காமல் வாழக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பது அது காரணம் குடும்பத்துக்காக அந்த மாதிரி இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு நிறைய பேருக்கு அந்த குடும்பத்தினாலே நிறைய பிரச்சனைகளும் சந்திச்சுருப்பீங்க நிறைய பேருக்கு பிரிவினை பிரச்சனை குடும்பத்தில் பெரிய லெவலில் தகராறு சொத்து சம்பந்தமான பிரச்சனை நீ பெரியவனா நான் பெரியவனா அப்படின்ட்டு எல்லாருமே இவங்க கூட போட்டி போடுவாங்க காரணம் ரிஷபராசி அப்படின்னா நிறைய பொறாமை இருக்கும் இவன் மட்டும் இப்படி இருக்காங்க நாலு பேர் இவங்கிட்ட பேசுகிறாங்களே நாலு பேர் இவகிட்ட பேசுகிறாங்களே அப்படின்ற பொறாமைகள் எப்பவுமே ரிஷபராசி அன்பர்களுக்கா அன்பர்களை பார்த்து எல்லாருக்குமே இருக்கும் ஏன்னா ராசியில் சந்திரன் உச்சமாக கூடிய ராசி ரிஷபராசி அதனால் எப்பவுமே இயற்கையாகவே யாராவது ஒரு வீட்டுக்கு வந்தால் கூட ரிஷபராசியாக இருக்காங்கன்னா அவங்ககிட்ட போய் பேசுவாங்க இயற்கையாகவே அந்த ஈர்ப்பு இருக்கும் அதுதான் அந்த ரிஷபராசியுடைய குணாதிசயமே அந்த மாதிரி ரிஷபராசி என்பர்களுக்கு வரக்கூடிய அந்த முப்பது நாட்கள் பணமழை பொழியக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்குது சுக்கரன் உச்சமாக இருக்கார் ராகு அங்கே இருக்கார் கூட சூரியன் சேர்றாரு புதன் சேருது அப்போ உச்சபட்சமான பண வரவை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷப் ராசி என்பவர்களுக்கு உண்டு யாருக்கு சார் வரும் எனக்கெலாம் வருமா சார் நீங்கள் சும்மா சொல்கிறீங்க சார் இப்படி தான் சொல்கிறீங்க ஒன்றும் நடக்க மாட்டிங்க சார் அப்படின்னு சொல்கிறவங்களும் இருப்பாங்க யாருக்கு வரும் அப்படின்னா உங்கள் ஜாதகத்தில் ராகு பகவான் நல்ல நிலையில் இருக்கும்போது வரும் அதே மாதிரி நல்ல தசா புத்தி நடக்குது நிறைய பேருக்கு என்ன பிரச்சனைனா சில நேரங்களில் நடக்கிறது இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய காரணம்னா உங்களுடைய தசா புத்தி அதுக்கு சம்மதிக்காது பக்கத்தில் வராமாரி இருக்கும் நிறைய பேருக்கு நடக்க மாட்டேங்குது நீங்கள் சொல்கிறதெல்லாம் கரெக்டாக இருக்குது சார் எனக்கு பணம் வர வேண்டியிருந்தது கரெக்டாக எல்லாம் பிளான் பண்ணி வந்துச்சு கடைசியில் எனக்கு கையில் வரலை அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்குது அதுக்கெலாம் காரணம் உங்கள் சுய ஜாதத்தில் கூடிய மற்ற கிரகணிகளிலும் காரணமாக இருக்குது அதனால தான் நம்ம ஒவ்வொரு வாட்டியும் சொல்லும்போது உங்கள் சுய ஜாதத்தை பார்த்துங்க தசாபுத்தியை பார்த்துங்க அப்படின்னு சொல்கிறோம் அந்த மாதிரி ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு இப்போ வரக்கூடிய காலகட்டத்தில் பொருளாதார அளவில் வளர்ச்சி பெறக்கூடிய ஒரு காலகட்டம் நினச்சதை நான் சாதிக்கக்கூடிய ஒரு அமைப்பு அது நீ எந்த விஷயமாக இருந்தாலும் சரி படிப்புலேருந்து எடுத்துக்கோங்க எதா படித்து ஏதாவது மார்க் வாங்கணும் எதா படிக்கணும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அடைய அதே மாதிரி எதாவது ஒரு காலேஜில் இந்த காலேஜ் தான் சேர்ந்தாகனா எப்படியாவது உங்களுக்கு கிடைச்சோம் அந்த ஒரு முப்பது நாட்களுக்குள்ளே நீங்கள் ட்ரை பண்ணணும் அதே போல் எனக்கு வந்து வேலை வேணும் சார் வேலை இல்லாமல் இருக்கேன் சார் முயற்சி பண்ணுறோம் நடக்க மாட்டேங்க சார் இந்த முப்பது நாளில் முயற்சி பண்ணுங்க உங்களுடைய முயற்சிகளுக்கு வெற்றி கிடைக்கும் நிறைய பேர் என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா முப்பது நாளே நடந்துடும் முப்பது நாள் நடந்துடும்னா எல்லாருக்கும் எல்லாம் நடந்துட்டால் அப்புறம் என்ன சொல்லுங்க பார்ப்போம் அப்படி கிடையாது உங்களுடைய முயற்சிக்கான வெற்றி அப்படியே வரும் எப்போவுமே நீங்கள் இப்போ சாப்பிட்றீங்க சாப்பிட்ட உடனே உங்களுக்கு எல்லாம் கிடைச்சிருதா இல்லை கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுடைய உடல் பலமாகும் அது மாதிரி சின்ன வயசுலேருந்து குழந்தையாக இருக்கீங்க கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பாடு கொடுத்து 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 அப்படியே வளரும் அதுபோல் உங்களுக்கு ஒவ்வொரு காலகட்டத்தையும் செய்யக்கூடிய விஷயங்களை செஞ்சுக்கிட்டே வாங்க கண்டிப்பாக உங்களுக்கு உறுதியாக வேலை வாய்ப்பு கிடைக்கும் தொழிலில் லாபங்கள் கிடைக்கக்கூடிய காலகட்டம் முக்கியமாக அந்த முப்பது நாட்களில் நீங்கள் நிறைய பேரை போய் பாருங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் கிடைக்கும் கொட்டேஷன் அட்டாக கொடுத்துருக்கீங்க அப்படின்னா அவங்களாம் ஃபாலோ பண்ணுங்கள் கண்டிப்பாக நடக்கும் முக்கியமாக ரிஷபராசி அன்பர்களுக்கு என்னென்னா பணம் பிரச்சனை தான் இருக்குது சார் பணம் தான் சார் பிரச்சனை அது வந்தால் என் பிரச்சனைலாம் தீர்ந்துடும் சார் பண வரவுகளை கொடுக்கக்கூடிய அற்புதமான நாட்கள் அந்த முப்பது நாட்கள் ஏன்னா ராகு உடன் நிலையில முதல்ல தான் சொன்னேன் ராகுவை போல் கொடுப்பாரும் இல்லை கண்டிப்பாக உறுதியாக வரும் அதை எந்த டவுட்டுமே கிடையாது பணத்தைக்கான முயற்சிகளே செய்யுங்க அது லோன்லேருந்து சரி நீங்கள் லோன் வாங்கினீன்னா கூட கட்டிருவீங்க அதுதான் அங்கே பெரிய விஷயம் நீங்கள் கவலைப்படாமல் வாங்குங்க பயப்படாமல் வாங்குங்க தைரியமாக நடக்கும் அதை கட்டுறதுக்கான வழியை மட்டும் யோசிச்சுட்டு வாங்க ரிஷபராசி என்பது என்ன பண்ணுவீங்கன்னா கடனை வாங்கி கடைசியில் எதுக்காக வாங்குவீங்களோ அது செலவு பண்ணால் வேறு எதுக்காக செலவு பண்ணிடுவீங்க அப்போ என்ன ஆகும் மாட்டிப்பீங்க அங்கே தான் ரிஷபராசி என்பர்கள் மாட்டுறாங்க அந்த மாதிரி இல்லாமல் எதுக்காக வாங்குறீங்களோ அதுக்கான முயற்சிகளை செய்யுங்க திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் யோகம் உண்டு திருமணத்தில் ஏதாவது பிரச்சனைகள்னா அந்த பிரச்சனைகள்லாம் நிவர்த்தி ஆகும் முக்கியமாக இரண்டாம் திருமணத்துக்கு முயற்சி செய்யக்கூடியவர்களுக்கு திருமண வாய்ப்புகள் கைக்கூடும் அதே போல் நீண்ட நாளாக இருக்கக்கூடிய சொத்து வழக்கு பிரச்சனை அது எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி சின்ன லெவல்லேருந்து பெரிய லெவல் வரைக்கும் எவ்வளோ பெரிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி அந்த பிரச்சனைகள் எல்லாமே தீரக்கூடிய ஒரு அமைப்பு இந்த ரிஷபராசி அன்பர்களுக்கு மார்ச் பதினஞ்சுலேருந்து ஏப்ரல் மாதம் பதினஞ்சாந்தேதி வரைக்கும் கண்டிப்பாக இருக்குது அதே போல் சொத்து வாங்கக்கூடிய நபர்கள் சொத்து விற்கக்கூடிய நபர்கள் சொத்து விற்கிறவங்களுக்கு பிரச்சனை இல்லை கண்டிப்பாக காசு வந்துடும் ஒரு ப்ராப்ளம் இல்லை ரொம்ப நாளாக விற்க முடியல சார் எனக்கு ஒரு வீடு இடம் விற்க முடியல சார் விற்றுடுவீங்க கவலைப்படாதீங்க ஒரு டூ வீலர் விற்கணும்னு நினைக்கிற முடியல சார் ஒரு கார் விற்கணும்னு நினைக்கிற முடியல அதெல்லாம் கண்டிப்பாக விற்றுரும் பயப்படாதீங்க அதே போல் சொத்து வாங்குறீங்கன்னா மட்டும் கவனம் இருக்கணும் இந்த ராகுபவன் என்ன பண்ணுவாருன்னா எல்லா ஆசையை கொடுப்பார் அப்படி வீடை வாங்கணும் பெருசாக வாங்கினோம் அப்படி உள்ளே இன்டீரியர் பண்ணிடணும் அப்படி செய்யணும் அப்படின்ற மாதிரி கொடுப்பார் அதேமாதிரி வீடு கட்ட ஆரம்பிக்கிறீங்க பெரிய பிளானாக போடுவீங்க லோன் ஃபெசிலிட்டியில் மாட்டிப்பீங்க ஜாக்கிரதையாக இருங்க தேவையில்லாத அதிக ஆசைகளை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் ராகுபவன் ஆனால் சொத்து சம்பந்தமான விஷயம் வாங்குறீங்க வீடு கட்டுறீங்க இடம் எதாவது இடம் ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக அதை மட்டும் கவனிச்சுக்கிங்க கவனமாக இருக்குங்க அதில் கண்டிப்பாக அதிகமாக தான் போகிறீங்க அதில் டவுட்டே இல்லை எங்கள் அம்மா இந்த அம்மா எங்கள் அம்மாவுக்கு ஒரு ரூம் வேணும் எங்கள் அக்கா வந்தால் ஒரு ரூம் வேணும் தங்கச்சி வந்தால் ஒரு ரூம் இப்படிலாம் யோசிக்கக்கூடியவர்கள் இந்த ரிஷபராசி என்பவர்கள் அதனால் வீட பெருசாக கட்டணும்னு சொல்லி பிளான் வா பிளான் பண்ணிவிட்டு கடைசியில் ஒன்றும் நடக்காமல் போகிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது அதில் கவனமாக இருங்க அதே போல் இந்த காலகட்டத்தில் வெளிநாள் இருக்கக்கூடிய ரிஷபராசி என்பர்களுக்கு பெரிய லாபங்கள் நிறைய நடக்கப்போகுது நிறைய மாற்றங்கள் வேலையே போயிடுச்சாலும் கவலைப்படாதீங்க இந்த ஒரு மாதத்தில் ட்ரை பண்ணுங்கள் கண்டிப்பாக உறுதியாக வேலை கிடச்சிரும் அங்கே தான் வீடு வாங்கணும்னு நினச்சின்னா வீடு கிடச்சிரும் அங்கே ஒரு பிஆருக்கு அப்ளை பண்ணணும் நினச்சினா பிஆர் அப்ளை பண்ணிடலாம் நீண்ட காலம் வச வா வசிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை இந்த ரிஷபராசி என்பதற்கு கொடுக்க போகுது அதேமாதிரி யாராவது இடம் மாற்றம் பண்ணி வசிக்கணும்னு நினச்சின்னா ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த மாதத்தில் நீங்கள் வீடு மாற்றம் பண்ணணும்னு யோசிச்சிங்கன்னா போதும் வீடு அப்புறம் கூட மாற்றிங்க தப்பு கிடையாது சரிங்களா நீங்கள் அந்த காலகட்டத்தில் யோசித்து வீடு பாருங்கள் வீடு வாங்குங்க இல்லை ஊர் மாறுங்க இதெல்லாம் இந்த ஒரு முப்பது நாட்களில் பிளான் பண்ணி அதுக்கு அடுத்த மாதத்தில் அதை அது எக்ஸிக்யூட் பண்ணுங்கள் கண்டிப்பாக நடைபெறக்கூடிய ஒரு அற்புதமான டைமு ரிஷப் என்பவங்களுக்கு நீங்கள் நினச்சதெல்லாம் நடக்கும் உடல் பாதிப்பில் இருக்கவங்களாம் ரெக்கவர் ஆகிடுவீங்க உடல் உது பிரச்சனை நீண்ட காலமாக ஒரு பிரச்சனை போயிட்டுருக்கு என்ன நோயினால் கண்டுபிடிக்க முடியல இந்த ஒரு மாதம் போய் ட்ரீட்மெண்ட் எடுங்க கண்டிப்பாக என்ன பிரச்சனைன்னு டாக்டர் எல்லாம் சொல்லி இதுக்கான மருந்து கரெக்டாக கிடச்சிடும் அதுக்கான உறுதியான வாய்ப்பு உண்டு குழந்தை பேர் இல்லாதவர்கள் குழந்தை வாய்ப்பு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு நிறைய ரிஷபராசி என்பவர்களுக்கு ஒரு சந்தோஷமான மனநிலையை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு அந்த முப்பது நாட்கள் இருக்குது அதனால் அதற்கான முயற்சிகள் ஏன்னா ரிஷபராசி அப்படின்னாவே முயற்சிகள்லாம் பண்ணிடுவீங்க கடைசியில் அந்த ஃபைனல் கிளைமேக்ஸ் தான் நீங்கள் உங்களுக்கு பிரச்சனையே எல்லாம் நடக்கிற பக்கத்தில் ஒரு நேரத்தில் ஏதாவது சொதப்பிடுவீங்க அதை மட்டும் கொஞ்சம் பார்த்து கேர்ஃபுல்லாக ஹேண்டில் பண்ணிட்டீங்க அப்படின்னா எந்த பிரச்சனைகளும் வராது நம்ம சொன்ன பலன்கள்லாம் பொதுவான கோச்சார பழங்கள் உங்கள் ஜாதகத்தில் இருக்கூடிய கிரகநிலைகள் நாம் திருப்பி திருப்பி சொல்கிறோம் உங்கள் ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகநிலையை பார்த்துங்க தசாபுத்தி ஒரு முக்கிய பங்கை வகிக்கிறது அப்போ அந்த தசாபுத்தியும் உங்களுக்கு சம்மதிக்கும் போது நம்ம சொன்ன பலன்களை ரெட்டிப்பு கொடுக்கும் தசாபுத்தி சம்மதிக்கணுன்னா அதுக்கான முயற்சிகளை செய்யும் முயற்சிகள் செய்ய முடியாதீங்க யாராவது வேலை இல்லாமல் இருக்குங்க வேலை தேர்தல் என்ன தப்பு ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்கன்னா அதிகமாக போய் பிஸ்னஸ் காட்ரெட்டுகள் தப்பு இருக்கா தப்பெல்லாம் இல்லை மாதிரி ஒரு வீடு விற்கணும்னு நினைக்கிறீங்க விற்கிறதில்ல தப்பு இல்லை செய்யலாம் அதெல்லாம் செய்யலாம் உடனே நடக்கும் நடக்கணுமா அப்படின்னா உங்களுக்கு தசாபுத்தி சம்மதிச்சுன்னா உடனே நடந்துடும் தசாபுத்தி நடக்கலை அப்படின்னா கொஞ்சம் லேட்டாக நடக்கும் அவ்வளோதான் ஆனால் அதுக்கான முயற்சிகள் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான காலம் இந்த மார்ச் பதினைஞ்சு ஏப்ரல் முப்பது வரைக்கும் நம்ம சொன்ன பலன்கள் பொதுவான பலன்கள்னு ஒருவாட்டியாக சொல்லிகிட்ருக்கோம் அதை பார்த்துக்குங்க ஜாதகம் எங்கிட்ட பார்க்கணுன்னு நினச்சிங்கன்னா கிழக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூற்றம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம் டீடெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா ஐம்பத்தோரு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் ரிப்போர்ட் வெறும் ஐநூறுரூவாய்க்கு கொடுக்குறோம் அதில் பலன்கள் வராது நோட்டில் எழுதுறா மாதிரி பிடிஎஃபில் வரும் வேணுன்றவங்க கிழக்கு நம்பர் வாட்ஸ்அப் பண்ணுங்கள் நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி ஒப்புகள் நடத்திட்டுருக்கோம் பாரம்பரிய ஜோதிட பயிர்ச்சுவப்புகள் விருகுநாடி ஜோதிடம் வாஸ்து நியூமராலஜி அது மட்டும் இல்லாமல் பிரசன்ன ஜோதிட முறைகளில் தாம்புல பிரசனம் சோடி பிரசனம் ஜாமக்கோல் பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கட்டணத்தில் வகுப்பு நடத்திகிட்டு இருக்கோம் நேரடி வகுப்பாக நடக்குது வெளியூரில் வெளிநாட்டில் படிக்கிறவங்க ஆன்லைன் வகுப்புன்னு சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் விருப்பப்படுறவங்க இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி சர்வஜனா சுக்கி நோ